வாரத்தில் ஒரு நாளாவது இறாலை உணவில் சேர்த்தால் போதும், சத்துக்களை தேடி அலையவே வேண்டாம். நாம எவ்வளவோ மீன் வாங்கி சாப்பிட்டிருப்போம். ஆனா அந்த எல்லா மீன்லையுமே நம்ம உடம்புக்கு கிடைக்க வேண்டிய எல்லா சத்துமே கிடைக்கிறதா அப்படின்னா இல்ல. பொதுவா ஒரு சில மீன்ல தான் நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத சத்தெல்லாம் இருக்காம். அந்த வரிசையில இறால் மீனும் இருக்கு. உடல் நலத்திற்கு தேவையான முக்கியமான ஊட்டச்சத்துக்களின் பொக்கிஷமா இறால் கருதப்படுகிறது. சிறிய அளவில் இருந்தாலும் இதில் உள்ள புரதம், கனிமச்சத்துக்கள் மற்றும் வைட்டமின்கள் உடலின் பல அங்கங்களையும் ஒரே நேரத்தில் பாதுகாக்கும் திறன் கொண்டவை. குறிப்பாக தினசரி உணவில் இறாலை சேர்த்துக் கொள்வது உடல் வலுவை அதிகரிக்க உதவுகிறது. இதய நோய் அபாயங்கள் அதிகரித்து வரும் நிலையில் இறாலில் உள்ள ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் இதய தசை செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. இதன் மூலம் இரத்த ஓட்டம் சீராக நடைபெறுவதுடன் இதயத்தை பாதிக்கும் கொலஸ்ட்ரால் அளவின் அதிகரிப்பையும் கட்டுப்படுத்த முடிகிறது. இதய ஆரோக்கியத்தை காக்க இது சிறந்த இயற்கை ஆதரவாக விளங்குகிறது. எலும்புகள் வலுவாக இருக்க கால்சியம், பாஸ்பரஸ், விட்டமின் டி போன்ற சத்துக்கள் அவசியமானவை. இந்த மூன்றும் இறாலில் போதுமான அளவில் உள்ளதால் எலும்பின் அடர்த்தியை அதிகரித்து வயதானவர்களுக்கும் மூட்டு வலி உள்ளவர்களுக்கும் மிக சிறந்த உணவாக இது அமைகிறது. எலும்பு குழிவாதத்தை தடுக்கவும் இது உதவுகிறது. தோலின் இளமைத்தன்மையை நிரந்தரமாக பாதுகாக்க சீலினியம் என்ற சத்து முக்கிய பங்கு வகிக்கிறது. இறாலில் காணப்படும் சிலினியம் தோல் செல்களை நச்சு தாக்கத்திலிருந்து பாதுகாக்கும். இதன் பயனாக சுருக்கம் குறைந்து முகத்தில் பிரகாசம் உயர்ந்து தோல் ஆரோக்கியம் மேம்படும். இளமை தோற்றத்தை தக்க வைக்க இது இயற்கையான முறையாக கருதப்படுகிறது. கண்கள் வெளிச்சம் காண தேவையான விட்டமின் ஏ இறாலில் அதிகமாக உள்ளது. இந்த சத்து கண்களில் உலர்வை தடுக்கும். இரவில் தெளிவு குறைவது போன்ற பிரச்சனைகளை சரி செய்கிறது. ரெட்டினா ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் திறன் காரணமாக சிறுவரிலிருந்து முதியவர் வரை அனைவரும் இது பயனுள்ள உணவாகும். உடல் தசைகளின் வளர்ச்சி மற்றும் உடல் பழுதுபார்ப்பில் புரதம் பெரிய பங்கு வகிக்கிறது. இறால் மிக எளிதில் செரிமானமாகும் புரதத்தை வழங்குகிறது. அதிக உழைப்பு செய்பவர்கள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் உடற்பயிற்சி மேற்கொள்பவர்களுக்கு இறால் சக்தி அளித்து சோர்வை நீக்க உதவுகிறது. அன்றாட திறனை உயர்த்த இது சிறந்ததாகும். இறால் வாங்கும்போது தரத்தையும் பாதுகாப்பையும் கவனிப்பது அவசியம். தலை உடலுடன் நெருக்கமாக இணைந்திருந்தால் அது புதிய இறால் என முடிவெடுக்கலாம். தலை தளர்ந்திருந்தால் அது பழைய இறால் என்பதை அறியலாம். இறாலை கைப்பிடியில் அழுத்தி பார்த்தால் திடமாக இருந்தால் நல்லது. மிக மென்மையாக இருந்தால் தவிர்க்க வேண்டும். கடலில் கிடைக்கும் இறாலே சத்துக்கள் நிறைந்ததாக நிபுணர்கள் கூறுகின்றனர்.